வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்க டாக்டர் வித்யா பிரியதர்ஷினி. இந்த வாரம் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாம நம்மளுடைய ஆரோக்கிய ஹாஸ்பிட்டலுடைய யூடியூப் சேனல் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணியிருக்கோம். இந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல உங்களை நீங்க மேலும் பயனடைகிற வகையில எங்களுடைய இந்த பதிவுகள் எல்லாமே வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறதையும் நாங்க உறுதியா தெரிவிச்சுக்கிறோம். இந்த எபிசோட்ல நாம பார்க்க போறது நிறைய பேருக்கு ஒரு அதிகமான ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மூல நோய், அதாவது ஹெமராய்ட்ஸ் ஆர் piles அப்படின்னு நாம சாதாரணமா சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைக்கு வந்து ஹோமியோல எவ்வளவு தூரம் தீர்வு இருக்கு, அதை எப்படி நம்ம சரிப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதான். பொதுவாகவே piles வந்துச்சு அப்படின்னா முதல்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சர்ஜரி பண்ணணும், அதுதான் ரொம்ப காமனஸ்டா சொல்லக்கூடியது. அப்படி இல்லைன்னா நிறைய கை வைத்தியம் பார்த்துட்டே இந்த சர்ஜரியை தள்ளி போடுறதுக்காக நிறைய பார்ப்பாங்க. இது ரெண்டு இல்லாம ஒரு தீர்வு கொடுக்க முடியுமா அப்படின்னா டெஃபினட்டா முடியும் homeopathy treatment மூலமா. இதுல என்ன பண்ணுவோம் அப்படின்னா மருந்துகள் மூலமாவே நாம ட்ரீட்மெண்ட் பார்க்கிறோம். இதனால அந்த ஹெமராய்ட்ஸ் கம்ப்ளீட்டா சௌரியமாகி 100% அவங்களுக்கு வந்து நிரந்தரமா தீர்வு வர்றது மட்டும் இல்லாம திருப்பி அவங்களுக்கு வாழ்நாள்ல அந்த மாதிரி பிரச்சனைகள் வராத அளவுக்கு அதை பண்றதுக்கு முடியும். ஸோ homeopathy treatment எப்படி இதுல செயல்படுது அப்படிங்கிறதையும் நாம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நாம மூல நோய்னா என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு சில விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்குவோம். ஹெமராய்ட்ஸ் ஆர் piles இல்லைன்னா மூல நோய் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய ரெக்டம், அதாவது மலக்குடல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை சுத்தி இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள், அப்படி இல்லைன்னா நம்மளுடைய ஆசன வாயை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ரத்த நாளங்கள் வந்து ரொம்ப என்கார்ஜ் ஆகி அப்படின்னு சொல்லுவோம். அதுல ரத்தம் சேர்ந்து அது ரத்த உராய்வு ஏற்பட்டு கசிவு ஏற்படுறதை தான் வந்து நாம இந்த மாதிரி ஹெமராய்ட்ஸ்ன்னு சொல்றோம். இதை ரெண்டு விதமா நாம பிரிச்சுக்கலாம். ஒண்ணு வந்து உள் மூலம் அப்படின்னு சொல்றது இன்டர்னல் ஹெமராய்ட்ஸ், ஆர் வெளியில இருக்கக்கூடியது எக்ஸ்டர்னல் ஹெமராய்ட்ஸ் அப்படின்னு நாம பிரிச்சுக்கிறோம். இந்த இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய என்னன்னா, ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப எளிமையா புரியுற மாதிரி சொல்லணும்னா, இது நம்ம கால்ல நரம்பு சுருண்டுறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வேரிகோஸ் வெயின்ஸ்ன்னு சொல்றது, அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒண்ணுன்னு சொல்லலாம். அதாவது கால்கள்ல எப்படி ரத்த நாளங்கள் வந்து ரொம்ப நேரம் ரத்தம் தேங்கி நின்று சுருண்டுக்கிறதோ அதே போல இது ஆசனவாய் பகுதியில ரொம்ப நேரம் அப்படி சர்க்குலேஷன் சரியா இல்லாம, ரத்த ஓட்டம் சரியா இல்லாம அந்த இடத்துல சுருண்டுக்கிறது அப்படிங்கிறதையும் நாம சொல்லலாம். அதாவது ரத்தம் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. இயற்கையாவே அந்த இடத்துல ப்ரெஷர் அதிகம். நம்மளுடைய வயிற்று பகுதியில இருக்கக்கூடிய எல்லா ஆர்கன்ஸ், இன்டெஸ்டைன்ஸ் எல்லாமே வந்து அந்த இடத்துல வெயிட் ரொம்ப அதிகமான அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய காரணத்தினால அந்த இடத்துல வந்து இயற்கையாவே ப்ரெஷர் அதிகமா இருக்கும். ஸோ ரத்த ஓட்டங்கிறது வந்து ரொம்ப கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இது எப்ப ரொம்ப அதிகமா பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம பிரெக்னன்ட் விமன்ல, அதாவது ஒரு 5 மாதத்தை கடந்து போகும்போது அந்த நிறைய பெண்களுக்கு வந்து இந்த மாதிரியான மூல நோய் வந்து நம்ம பார்க்க முடியும்.
அது தவிரவுமே நிறைய பேருக்கு உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப சரியா இல்லை அப்படின்னா, அதாவது நேர நேரத்துக்கு நான் சாப்பிட மாட்டேன், இல்ல சாப்பாட்டுல போதிய அளவுக்கு வந்து நார்ச்சத்து பொருள் கிடைக்கல, அந்த மாதிரி சமயங்கள்ல இது மாதிரி ரொம்ப ஓவர் வெயிட்டா இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாவே இந்த மூல நோய் வர்றது நாம பார்க்க முடியுது. ஸோ அதற்கடுத்து இதுக்கு வந்து குறிப்பிட்ட காரணங்கள் அப்படிங்கிறது வந்து இதுதான். இதற்கடுத்து இதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா, கண்டிப்பா இதுக்கு மருத்துவம் தேவைப்படும். நீங்க வந்து கைப்பக்குவமா பண்ற எல்லாமே என்னன்னா தற்காலிக நிவாரணம் கொடுக்கும். இப்ப என்ன சொல்லுவாங்க, பொதுவாவே வந்து உரப்பு, ரொம்ப காரமான உணவுகள், அதிக எண்ணெய் சத்துள்ள உணவு வகைகளை வந்து தவிர்க்கிறது, அதாவது பொரித்த உணவு வகைகள் இதெல்லாம் தவிர்த்துக்குவாங்க. இதெல்லாம் கண்டிப்பா எந்த விதமான ஒரு ஜீரண சம்பந்தப்பட்ட இல்லைன்னா வந்து வயிறு சம்பந்தப்பட்ட நோய்க்குமே இது ஒரு பெரிய தீர்வா இருக்கும். அதையும் தாண்டி என்ன பண்ண சொல்லுவோம் அப்படின்னா, அதிகமான அளவுக்கு நார்ச்சத்து பொருட்கள் எடுத்துக்க சொல்லுவோம். இப்ப காய்கறி, கீரை, பயறு வகை, பழங்கள் இதெல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளோ அதிகமா எடுத்துக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த ரத்த ஓட்டத்தை நல்லா ஆக்கும். அதாவது வேற ஒண்ணும் இல்லை, நீங்க நடந்து கொடுக்குறோம், கை கால்களுக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்குது, அதுக்கு நல்ல அசைவு கொடுக்குறோம், ஒரு எக்ஸசைஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இது கை கால்களை எவ்வளவு தூரத்துக்கு வலுவாக்குதோ அதே போலதான் நீங்க வந்து நல்ல நார்ச்சத்துள்ள பொருட்கள் சாப்பிடுறது நம்மளுடைய குடல் பகுதிக்கு நாம கொடுக்கக்கூடிய எக்ஸசைஸ் மாதிரி. இப்ப அந்த மாதிரியான பொருட்கள் சாப்பிடும்போது குடல் நல்லா சுருங்கி விரியுது, நல்ல அசைவு கொடுக்குது. அதோட பெரிஸ்டால்டிக் மூமெண்ட் சொல்லுவோம். அது வந்து சுருங்கி விரிஞ்சு சுருங்கி விரிஞ்சு இப்படிதான் அசைஞ்சு போகுது. ஸோ அந்த குடல் வந்து நல்லா இப்படி அசைய அசைய அதை சுத்தி இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள்ல ரத்த ஓட்டம் ரொம்ப சீரானதா இருக்கு. அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த மூல நோய் வந்து நல்லா குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா இதையும் தாண்டி மருந்துகள் வேணுமா அப்படின்னா டெஃபினட்டா வேணும். ஏன் அப்படின்னா இப்ப நிறைய நேரங்கள்ல நாம பார்த்திருக்கோம், அதுல என்ன கம்ப்ளைண்ட்ஸ் பேஷண்ட் மெயினா சொல்லுவாங்க அப்படின்னா, ரொம்ப அதிக வலி இருக்கும் ஆசன வாய்ப்பகுதியிலேயோ இல்ல அடியில நாம உட்காரக்கூடிய பகுதிகள்லயோ அதிக வலி இருக்கிறது, அரிப்பு இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் மலம் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த இடங்கள்ல ரொம்ப எரிச்சல், நீண்ட நேரத்துக்கு வந்து எரிச்சல் தொந்தரவு இருக்கக்கூடியது, இதெல்லாம் தான் கண்டிப்பா இருக்கும். அது தவிர ப்ளீடிங், இது எல்லாமே இருக்கும். ஸோ இது எதனால வருது அப்படின்னா அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள்ல உராய்வு ஏற்பட்டு, ஏன்னா எல்லாமே பெருசா இருந்தோம்னா அந்த இடத்துல ஒன்னோட ஒண்ணு உராஞ்சு அதன் மூலமா ப்ளீடிங் ஆகுது, அந்த இடத்துல புண்ணாயிரும். ஸோ அந்த புண்ணை ஆத்துறதுக்கான மருந்துகள் டெஃபினட்டா தேவைப்படும் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ரத்த ஓட்டம் வந்து சீராகிறதுக்கான மருந்துகள் கண்டிப்பா தேவைப்படும். இதெல்லாம் சேர்த்துதான் அதை வந்து சௌரியப்படுத்துறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கும். இதுல homeopathy யில பக்க விளைவுகளே இல்லாத ரொம்ப அருமையான மருந்துகள் வந்து நிறைய இருக்கு. அதுல வந்து நம்ம என்ன பார்ப்போம்னா, இதோட சேர்த்து நம்மளுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய வேற உபாதைகளையும் சேர்த்து ட்ரீட் பண்ணுவோம். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா பைல்ஸ்ன்னா அதை மட்டும் ட்ரீட் பண்றதுக்கு நம்மளுக்கு பெருசா இருக்காது. இப்ப அது இருக்கும் போது அவங்களுக்கு வந்து பசித்தன்மை சரியா இருக்காது, இல்ல வயிறு ஊதிக்கும், இல்ல வலி ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். இப்படி பிரெக்னன்சி அப்ப என்ன மாதிரியான மருந்துகள் சாப்பிடலாங்கிறது இருக்கு. அப்புறம் ஒரு சில பேருக்கு என்ன இது இருக்குன்னா, வெளியில அப்ளை பண்றதுக்கு மட்டும் மருந்துகள் இருந்தா போதுங்கிற மாதிரி இருந்திருப்பாங்க.
அது வந்து சரியான தீர்வு கிடையாது. ஏன் அப்படின்னா கண்டிப்பா அது கொஞ்ச நாளைக்கு தான் அந்த டியூப் மருந்து நீங்க காலியா போறது வரைய அது வந்து கேட்குமே தவிர உள்ளுக்கு மருந்து சாப்பிட்டு நீங்க அதை வந்து கம்ப்ளீட்டா சரி பண்ணிக்கிறதுக்கு தான் இது சரியான தீர்வு. இன்னொரு ஒரு அஷூரன்ஸும் நம்ம homeopathy மருந்து சாப்பிடும்போது கொடுக்க முடியும். என்ன அப்படின்னா நம்மளுக்கு இதுல 100% திரும்பி வராதைக்கு நாம மருந்துகள் வந்து தர முடியும். இந்த நோய் திருப்பி வந்து வாழ்நாள் பூரா அவங்களுக்கு வராது.